அன்பர்களே, காதலின் சுகத்தை இனிமையிலும் இனிமையாக எளிமையிலும் எளிமையாக காதல் தேன் சொட்ட சொட்ட பாடுகிறான் இந்த கவிஞன். பாடலை கேட்டு மகிழுங்கள். பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும். பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பம் இழக்கும். நைல் நதி கரையிலே குளிர்ந்ததே எந்தன் மனம், மணமதன் சிறையிலே தவித்ததே எந்தன் உள்ளம். கொல்லும் மொழி சிரிப்பிலே கவர்ந்ததே உந்தன் செயல், எந்தன் உள்ள தவிப்பிலே உறைந்ததே காதல் சுகம். பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும். பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பம் இழக்கும். மிடுக்கென நடையிலே கவர்ந்ததே எந்தன் மனம், சிரித்தவும் இடையிலே சிலிர்ந்ததே எந்தன் விரல். கள்ளம் இல்லா சிரிப்பிலே தணிந்ததே காதல் சுரம், எல்லை இல்லா களிப்பிலே திளைப்பதே காதல் சுகம். கள்ளம் இல்லா சிரிப்பிலே தணிந்ததே காதல் சுரம், எல்லை இல்லா களிப்பிலே திளைப்பதே காதல் சுகம். பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும். பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பம் இழக்கும். மணல் வெளி பரப்பிலே உடல் எங்கும் மணல்களே, மணல்களை துடைத்திட மனம் இன்றி கிடக்கிறேன். உந்தன் அடி மனதிலே புதைந்ததே எந்தன் மனம், இதழ்களில் வழிந்திடும் தேனின் சுவை சுகம் தரும். உந்தன் அடி மனதிலே புதைந்ததே எந்தன் மனம், இதழ்களில் வழிந்திடும் தேனின் சுவை சுகம் தரும். பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும். பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பமிழக்கும். உணர்வெழும் களிப்பிலே வியர்த்ததே எந்தன் உடல், வியர்வைகள் உலர்ந்திட சுகம் தரும் உந்தன் செயல். மின்னும் ஒளி தெரித்திட கலைந்ததே எந்தன் துயில், நித்தம் முத்தம் தொடர்ந்திட அழைக்குத மீண்டும் என்னை. மின்னும் ஒளி தெரித்திட கலைந்ததே எந்தன் துயில், நித்தம் முத்தம் தொடர்ந்திட அழைக்குதே மீண்டும் என்னை. பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும், பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பமிழக்கும். நைல் நதி கரையிலே குளிர்ந்ததே எந்தன் மனம், மனமதன் சிறையிலே தவித்ததே எந்தன் உள்ளம். கொல்லும் மொழி சிரிப்பிலே கவர்ந்ததே உந்தன் செயல், எந்தன் உள்ள தவிப்பிலே உறைந்ததே காதல் சுகம். பெண்ணே நீ பேசிடும் பொழுதில் உலகமது தன்னை மறக்கும், பெண்ணே நீ சிரித்திடும் பொழுதில் உலகமது வெப்பம் இழக்கும். நன்றி அன்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையல சங்கர்.